நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் பார்ப்பதுல ரொம்பவே சந்தோஷம். நம்ம நிகழ்ச்சியோட நோக்கமே சாதனையாளர்களை நம்ம நிகழ்ச்சியின் மூலியமா பார்த்து என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதன் மூலமா மக்களுக்கு என்னென்ன காரியங்கள் பண்றாங்க, அதுதான் கான்செப்ட். அந்த வகையில இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சாதனையாளர், அவருடைய சாதனைகளை வந்து நம்ம சொல்லி முடியாது. அந்த அளவுக்கான வாழ்த்துக்களையும் அந்த அளவுக்கான பெருமைகளையும் தமிழ்நாட்டுக்கு சேர்த்து கொடுத்தவர்னே சொல்லலாம். கண்டிப்பா நீங்களும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, யாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஜாகுவார் தங்கம் சார் அதை இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ தமிழ்நாட்டுக்கு பல பெருமைகள்ல ஒரு அடையாளங்களும் சாரும் ஒண்ணுன்னு சொல்லலாம். வாங்க, இன்னைக்கு சார் என்ன பேச போறாரு கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
ஆஹ் தங்கம் எப்படி ஜாகுவார் தங்கமா மாறினாரு, எப்படி சென்னைக்கு வந்தாரு, எப்படி எம்.ஜி.ஆர் அவர்களுடைய செல்ல பிள்ளை ஆனாரு, இதை பத்தி சொல்லுங்க.
ஆ. ம். இப்போ ஒரே கேள்வி நிறைய கேட்டீங்க.
உம்
ஆ, உங்க
இப்படிக்கு இவர்கள் ம்
இப்படிக்கு இவர்கள் சேனலுக்கு பேட்டிக்குள்ள பெருமை அடைகிறேன். எல்லாரையும் கொண்டு போய் நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, சாதனையாளர்களை கொண்டு கொண்டு போய் நாங்க உங்கள்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னீங்க.
ம் ம்
அதுக்காக உங்களுக்கும் நிறுவனத்தாருக்கும் தொழில்நுட்ப கலைஞருக்கும் உங்க கரங்கூப்பி சிறந்த வாழ்த்த நன்றி கலந்த வணக்கம் சொல்ல பெருமை அடைகிறேன்.
நன்றிங்க.
இப்போ வந்து தங்கம் எப்படி வந்து ஜாகுவார் தங்கமானார்?
ஆமா,
என் பேர் வச்சுல தங்க பழம்.
தங்க பழம் பழம்
ஆமா ஆமா, எங்க தூத்துக்குடியில வந்து தங்கப்பழம் வைரப்பழம் அப்படின்னு பேர் வைப்பாங்க.
பேர் வைப்பாங்களா? ஆ ஆ
ஏன்னா அது முருகர் பழம், முருகர் பேர்.
சரி
இங்கெல்லாம் பாட்டுலாம் போடுவாங்க. அப்போ தங்கத்தமிழ் பாடி வரும் தங்கப்பழம் நீ முருகானி பாட்டே போடுவாங்க.
சரி சரி.
இப்போ அது காணோம், அப்போ போடுவாங்க. அப்போ வந்து ஆறு வயசுல நான் சென்னைக்கு வந்துட்டேன். எங்க அம்மா இறந்துட்டாங்க, சென்னைக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ
சென்னைக்கு வந்துட்டு திருப்பி ஊருக்கு போனேன்.
ம்
அப்போ பெருந்தலைவர் காமராஜர் வந்து எங்கள் ஊரில் ஸ்கூல் திறந்தாங்க. அப்போ வந்து அவர் முதலமைச்சர்.
சரி
அவர் வந்து அங்கே வரும்போது எங்களை பள்ளிக்கூடத்தில் பசங்க நிறைய வேணாம்னு கொண்டு போய் என்னையும் கூட்டி விட்டாங்க.
சரி.
அதில் வந்து என்னை கை வச்சு நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக வரணும் அப்படிலாம் சொன்னார். சொன்ன மாதிரி பழிச்சிருச்சு.
ஆ
அதுக்கப்புறமா வந்து திருப்பி மளிகை கடைக்கு போயிட்டேன்
மளிகை கடையில வேலைக்கு போயிட்டீங்க.
வேலைக்கு.
படிப்பு எதுவும் தொடரல, படிக்க முடியல.
ஆஹ் எங்க படிப்பாங்க, அம்மா இல்லை இல்லை, அதனால படிக்க முடியல.
ஓ
அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து திருச்சிக்கு வந்தேன். அங்கே சென்னையில இருக்கும்போது கொஞ்சம் சிலம்பம்லாம் கற்றுக்கிறது. எங்கள் வாத்திய எங்கள் அப்பா ஆல்ரெடி சிலம்பம் சுருள் இது மாதிரி நிறைய கலைகள் தெரியும்.
ம் ம் ம்
முதல்ல அதை பார்த்து ரசிப்பேன். அதுக்கப்புறம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெரிய இடத்து பெண்ணுங்கிற படம் தான் முத முத நான் படம் பார்த்தது.
ம்
என் லைஃப்ல படம்னு பார்த்தது தான். அதுக்கு முன்னாடி இந்த நாடகம்லாம் நடக்கும் ஊர்ல, பாவக்கூத்து நாடகம், அது போய் பார்ப்போம்.
சரி சரி. ம்
சினிமானே அப்போ தான் ஒரு தேட்டர் கட்டினாங்க எங்கள் ஊர்கிட்ட. அதில் வந்து ஒரு படம் பெரிய இடத்து பெண் பார்த்தேன்.
சரி.
அப்பா அதில் செடி குச்சி, அப்போ இப்போ தான் செடி குச்சி தெரியும், அப்போ தெரியாது. நல்லா இருந்துச்சு, அக்கா நல்லா இருக்கு. அப்போ எங்கள் அப்பா சும்மா சுற்றுவாங்க, சவுண்ட் இல்லாமல் இருக்கும். அது தேட்டரில் சவுண்டு போட்டோம், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஆ
இது மாதிரி எப்படி கற்று கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன்.
ம்
அப்புறம் திரு சென்னைக்கு வரும்போது ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிருந்தேன்.
சரி.
அப்புறம் அங்கே செட் ஆகாம ஊருக்கு போயிட்டேன், திருச்சி போயிட்டேன்.
ம்.
திருச்சி எங்கள் அக்கா இருந்தாங்க. அங்கே போயிட்டு இருக்கும்போது எங்கள் அக்கா ஒருத்தர் வந்து ஏதோ கெட்ட வார்த்தையை திட்டிட்டாரு.
ஆ.
நான் இவ்வளோதான் இருப்பேன். அவர் வந்து ஆறு அடி இருப்பார், நான் அவ்வளோன்ட்டு தான் இருப்பேன். அவருக்கு முட்டை அளவு தான் இருப்பேன்.
சரி.
எனக்கு கிடைச்ச ஒரு கோடாலி, கிடைச்சது ஒரு கரெக்டாக வரல போட்டேன்.
ஐயோ, என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்றாங்க? கோடாரி கிடைச்சுதா, விரல் கிடைச்சுதா போட்டேன்றீங்க.
அவ்வளோதான் எட்டுச்சு எனக்கு.
<laughs>
அது கரெக்டாக அப்படி ஒரு கொத்து கொத்துனா விரல மட்டும் போயிடுச்சு.
அப்புறம்?
அப்புறம் நான் என்ன அடிக்கிறதுக்கு வந்தாங்க, நான் ஓடி போயிட்டேன். அந்த ஊர்ல அப்பதான் போயிருச்சு. திருச்சி சின்ன ஊர் தான் அப்போ, இப்போதான் பெருசாயிருச்சு.
சரி.
ரெண்டு நாள் கழிச்சு எங்க அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வரைக்கும் சாப்பிடாம கூட அப்படியே பட்டினியா சுத்தி இருந்தேன் அங்கே.
ம்.
அப்புறம் என்ன கழிச்சு என்ன கூட்டம் வந்துட்டாங்க. கூட்டம் வந்தது இன்னும் அப்புறம் தான். பட் ஆனால் அதாகி அவர் தையெல்லாம் போட்டு காலெல்லாம் செட் பண்ணிட்டாங்க.
சரி பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு கடைக்காரர் ஒரு மரக்கடை வச்சிருந்தாரு. அவர் பார்த்து, நீ வந்து இவ்வளவு சின்ன பிள்ளைய தைரியமா இருக்கே, ஃபைட்டு கத்துக்கணும், இல்லை எனக்கு கொஞ்சம் தெரியும் அப்படின்னு முறையா கத்துக்கிட்டு தட்சிணாமூர்த்தி ஆச்சாரியார்னு ஒருத்தர் அவர்கிட்ட கூட்டு போய் விட்டாங்க.
ஆ. ஆ. சரி.
அதான் ஃபைட்டு கத்துக்க போனேன்.
ம்.
என்னன்னா அங்க போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, ஆல்ரெடி அங்க நூற்றுக்கணக்கான பசங்க பத்துக்கிட்டு கத்துக்கிட்டு இருக்காங்க. நான் சின்ன பையன்.
ம். ம். ம்.
இப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, அப்ப எனக்கு அது புரியல அந்த வார்த்தை. ஏதோ ஊரை விட்டு வந்திருக்கான், என்ன ஜாதியோ என்ன, அவனுக்கு போய் எது கத்துக் கொடுக்குற அவர் இல்லடா அதுக்கு இல்லடா, நீங்க டீ கிளாஸை குடிச்சு அப்படியே போடுறீங்க, செருப்பு அப்படியே உதறி விட்டு போடுறீங்க, இல்லாம பண்ணிடுவான்டா, வேலைக்காரன் வேணாம் காசு இல்லாம ஓகே வாடானாலும் ஓகேன்ட்டேன்.
ம். ஓ ஓ. ஆ. எடுத்து வைக்க ஆள் வேணும். சரி சரி சரி. ம்.
ரெண்டு வருஷம் இதே வேலை தான்.
ம். ம்.
கால் வந்து கூட்டுறது பெருக்கிறது. அந்த குஸ்தி மணல் இருக்கும். குஸ்தி மணல் ஒரு ரெண்டு கிரவுண்ட்ல குஸ்தி மணல் போட்டிருப்போம்.
ம்.
அதுல என்ன நல்லெண்ணையும் முட்டை வெள்ளைக்கறியும் ஊற்றிருப்போம். ஊற்றி அதை வந்து பெரலணும், புரட்டணும்.
ம்.
அந்த வயசுலேயே காலையிலேருந்து புரட்டு புரட்டு புரட்டுவேன். கீழே இருக்க மணல் மேலே, திருப்பி மேலே இருக்க மணல் கீழே போகும். அப்படி அவ்வளோ ரெண்டு கிரவுண்டா பாருங்க, நூறு பேர் பயிற்சி பண்ணுவாங்க, அந்த குஸ்தி பண்ணுவாங்க.
ஓ ஓ ஓ. ஆ. சரி.
அந்த பண்ணிக்கிட்டே இருந்தேன். கம்பு நான் தான் தொடச்சி வைப்பேன் காலைல வந்து. கம்பு இவனுங்க ஏத்தாப்புல எடுத்தா தலான்னு அடிப்பானுங்க.
தொடக்கூடாது நீங்க. ஆ.
அவ்வளவுதான் அப்படிமா, தொடக்கூடாமானுங்க.
சண்டை கத்துக்கு வரவங்க நீங்க அதை தொடக்கூடாது, நாங்க தான் தொடணும்ட்டு.
அவன் நீ கூட்டுறவன் தானே, பெருக்கிறவன் தானே, உனக்கு எதுக்கு இது கம்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சரி.
நான் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் வந்து நான் தான் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் ஒரு ஆறு அடியில ஒரு படம் நான் தான் டெய்லி தொடச்சி மாலை போட்டு விளக்கு ஏற்றி வச்சு நான் தான் வைப்பேன்.
சரி. ம்.
இந்த செந்தூரெல்லாம் நான் தான் வைப்பேன்.
சரி.
என் மனசுக்குள்ள ஒரு நான் கேட்கணும் போல இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன் ஆஞ்சநேயர்கிட்ட, என்னது நான் ரெண்டு வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கத்துற மாட்டேங்க, நீங்க கற்றுக் கொடுங்கன்னு கேட்டேன்.
கடவுள்கிட்ட கேட்டீங்க.
உண்மையாவே அதாவது ஏ ஏகலைவன் ஒருத்தர் இருக்காருன்னு நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம் இல்லையா?
ம்.
உண்மையை நம்புறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க.
ம்.
நான் உண்மை என்னன்னா, அவர் கேட்ட மறு நிமிடம் மறு செகண்டே எங்க வாத்தியார் சொல்லி தருவார்ல சிலம்பம், அது என் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். சரி. ஓ. ம்.
சுத்தி பார்ப்போமே, யாரும் தான் வரலையே.
ம். ஆ. சுத்தி பார்த்துருவோமே கொஞ்ச நேரம்.
ஏன்னா நான் நாலரை அஞ்சு மணிக்கு போயிருக்கேன், இவனுங்க ஆறு மணிக்கு தான் வரும்.
சரி.
அது வரைக்கும் கூட்டி கீட்டி வச்சிருக்கணும்.
சரி.
சுத்தி பார்க்கணும், சுத்த ஆரம்பிச்சேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் டே சுத்தினா எனக்கு வந்து வந்துருச்சு நல்லா வேகமா சுத்தி பார்த்தேன், நல்லா வந்துருச்சு.
ம்.
சரி இன்னைக்கு இதோட போதும்னு சொல்லிட்டு வச்சுட்டு உணர்ந்து தெரியாத மாதிரி போட்டு போட்டு வெளியே வந்து உட்காந்துக்கிட்டேன்.
ம்.
திண்ணையில பசங்கெல்லாம் வந்தாங்க, ஒருத்தன் திறந்து திறந்து விட்டேன், பாட்டு போயாச்சு.
ம்.
இது ரெகுலராக எனக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் நிறைய ஆயிடுச்சு. ஒரு நாலு மணிக்கு வரும், மூணு மணிக்கு வர ஆரம்பித்தேன்.
ம். சீக்கிரமா வந்து இருட்டோட இருட்டா.
அங்கே வந்து விளக்கு தான், கரண்ட்லாம் கிடையாது.
ம்.
அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அஞ்சு அஞ்சரை மணிக்கு எல்லாம் கூட்டி தண்ணி தெளிச்சுட்டு வெளியே வந்து உட்காந்துக்குவேன்.
ம்.
இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
என்னன்னா எங்கள் வாத்தியார் சுத்துறது எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். என்னென்ன சொல்லித்தராரோ எல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்னா, என்ன கேட்டால் அவரெல்லாம் விட வேகமாக சுத்த ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா நான் வந்து உலக்க மாதிரி இருந்துச்சு, அதில் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஓகே.
வாத்தியார் சொல்லுவார் அதில் பண்ணுங்கன்ட்டு. நான் யாரும் பண்ண மாட்டாங்க பசங்கெல்லாம், எனக்கு சொல்லலை, நான் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ம்.
சரி இது நல்லா இருக்கும் அவர் சொல்றாரு அப்படின்னு. நான் கம்பு வேகமாக போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த இவ்வளோண்டு கம்புல சுற்றுருக்கோம், இவ்வளோ கம்பு சுற்றுருக்கோம் இருக்கு இல்லையா, அதில் வேகமாக சுத்த ஆரம்பிச்சு.
வித்தியாசம். ம்.
சரி இது ஒரு ரெண்டு மணிக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் எனக்கு நேரம் பத்தலை, ரெண்டு மணிக்கு வர ஆரம்பிச்சேன்.
ம்.
சரி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு, லீவுனா காலையில வந்துருவோம், குஸ்தி பண்ணிட்டு அந்த இதெல்லாம் பால்லாம் வச்சு கொடுப்பாங்க, தேங்காய் பால் வச்சு குடிச்சிட்டு எல்லாம் படுத்திருப்பானுங்க.
ம். சரி.
வேற ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
காலை கையை அமுக்கி விடணும் அந்த பயில்வான்களுக்கு.
ஆஹஹா!
இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வராம காவேரி ஆற்றுக்கு வருவேன் திருச்சிக்கு.
ம்.
திருச்சியில் காவேரி ஆறு ஒரு ஒரு நாலஞ்சு சைக்கிள் எடுத்துட்டு நைட்டே சைக்கிள் எடுத்து வச்சிருப்பேன்.
சரி, சரி. சரி.
எடுத்து வச்சு கம்பை ரெண்டை கம்பட்டி வச்சுட்டு காவேரி ஆற்றுக்கு போயிடுவேன். காவேரி தண்ணிக்குள்ள போய் சுற்றுவேன் சிலம்பம்.
தண்ணிக்குள்ள.
ஆமாம், ஏன்னா தண்ணிக்குள்ள சுத்த முடியாது.
முடியாது. நம்ம நடக்கவே முடியாதே!
சுத்திட்டோம்னாக்க தரையில நம்மங்களை எவனும் தொட முடியாது.
ஓ! சரி, சரி, சரி.
எனக்கு ஏதோ ஐடியா வந்துச்சு, அதனால போய் தண்ணிக்குள்ள போய் சுத்தி பார்க்கலாம். தண்ணிக்குள்ள சுத்த ஆரம்பிச்சேன்.
சரி, ச
முதல்ல ஓட ஆரம்பிச்சேன் மணல்ல. ஏன்னா நாங்க தரையில ப்ராக்டிஸ் பண்ணோம், மணல்ல ப்ராக்டிஸ் பண்ணோம். நல்லா காவேரி மணல்ல ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ஆ.
அதுல வந்து அதுலயே கம்பு சுத்த ஆரம்பிச்சோம். அதே கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தண்ணிக்குள்ள சுத்தி பார்க்கலாமான்னு நினைச்சேன். ஒரு ஐடியா தான் சுத்தி பார்த்தேன். அது ரொம்ப வேகமாயிடுச்சு. நாலு வருஷம் கடந்துருச்சு இது.
சரி.
இப்போ எங்க வாத்தியார் ஒரு பந்தயம் வைக்கிறார் பள்ளிக்கூடத்துல. என்ன வைக்கிறாருன்னா ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடியில ஒரு முள்ளு, உடமுள்ளு கேள்வி வச்சுருக்கீங்களா, ரெண்டு கவுட்ட முள்ளுன்னு சொல்லுவாங்க முள்ளு, அது முள்ளா கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ. சரி. ம்.
இது இதுதான் அந்த இதுன்னா இதுல நிக்கணும். அவர் வந்து கம்பு இச்சு இழுப்பாரு.
ம். ஆ, ஆ.
இழுக்கும் போது நம்ம அதுல இருந்து அதை எஸ்கேப் பண்ணணும்.
ம்.
அது முடியாது யாராலும்.
ம்.
ஏன்னா இருபது அடி போறதுக்குள்ள முள்ளு விழுந்துரும். ஸோ யாருமே அதை வந்து ஜெயிச்சதில்லை.
அப்படிங்களா? ஆ.
வாத்தியார் ஒரு நாள், இல்லை நீ ஓடுறியாடான்னு கேட்டார். என்ன ஏன் கேட்டாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நீங்க சொன்னா ஓடுறேனே அப்படின்னு. ஓடுறா அப்படின்னா இப்போ நின்றுக்கிட்டேன்.
ம்.
அவங்க எல்லாம் நிற்பாங்க, நின்றுக்கிட்டேன். எப்பவும் இப்போ இடுப்புல வந்து ஒரு துண்டு கட்டியிருப்பேன்.
ம்.
அது உள்ள ஒரு வந்து திருக்கவால் கட்டியிருப்பேன்.
ம்.
அந்த ஊர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால அடிக்கணும்ட்டு திருக்காவால கட்டியிருப்பேன்.
ஓ!
அதுக்கு மேலே துண்டு துண்டை எடுத்து இப்படி சுத்தினேன். இந்த பசங்கெல்லாம் கிண்டல் பண்றானுங்க, கையில காலில் ஓடினா கையில ஓடுவான் போல அப்படின்னு.
ம்.
ஆனா கேட்டேன், கேட்டு சரி வந்துட்டு ரெடியாடா நான் ரெடி அப்படின்னு ஓடுறான்னாரு. அப்படின்னா திரும்பினா பிடிச்சிட்டாரு.
ம்.
ஓடலன்னா பிடிச்சிட்டேன்.
ம். ம்.
சவாசா அப்படி கை தட்டினாரு. இதனால இந்த கீரை முண்டைங்கிட்ட சொல்றேன், ஒருத்தன் கேட்கலடா, சண்டை பண்றவன் ஏடா ஓடுறா, நின்னுடுறா, அதுக்கு தான்டா இதை செய்யறேன் அப்படின்னாரு.
<laughs> சரி. சரி, சரி. ம்.
அப்பதான் அந்த பசங்க தெரிஞ்சு, ஓ இது ஓடக்கூடாது போல இருக்கு. எனக்கு ஏதோ வந்து அப்ப அவன் பாராட்டுறேன் என்ன வாத்தியார், பரவாயில்லடா சூப்பர் அப்படின்றாரு.
ம்.
ஆனா கத்து தரல. கத்து தரலன்னா அந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சு.
ம்.
இப்போ வரகநேரின்னு ஒரு இடம் இருக்கு திருச்சியில.
ம்.
அங்க வந்து சப்பரம் எடுப்பாங்க, வருஷத்துல ரெண்டு மூணு வாட்டி எடுப்பாங்க. ஒரு சப்பர திருவிழா, வெளியூர்ல இருந்தெல்லாம் ஆள் வராங்க, உள்ளூர்ல இருந்து விளையாடுறாங்க. எங்க வாத்தியார் எங்க வாத்தியார் கூட கிளாஸ்ல ஒரு ஐம்பது பேர் போயிருக்கோம். எங்க வாத்தியாருக்கு அடுத்த பொசிஷன்ல சட்டாம்புள்ளைன்னு ஒருத்தர் இருக்கு. அவரு வந்து விளையாடுறாரு. அவன் எதிரி வெளியூர் ஆள் கேட்டான், அவன் அடிச்சிட்டான் எங்க ஆளை.
ம். ஆ, ஆ, ஆ.
அந்த ஊரே ஷாக்கு. ஏன்னா அப்பெல்லாம் சினிமாலாம் எப்படி ஏதோ ஒரு ரெண்டு தேட்டர் இருக்கும், அதுல டிக்கெட் கிடைக்காது, டிவி இல்லை, எந்த போ இது வந்தா உட்காந்து பார்ப்பாங்க எல்லாரும்.
சரி. ம். ம்.
அடிச்சோடனே எல்லாரும் கப்சிப்னு ஆயிட்டாங்க. நான் இப்படி உட்கார்ந்து இருந்திருக்கேன், உட்கார்ந்து இருந்தேன். எங்க வாத்தியார் இப்படி நின்றுருக்காரு, கவனிக்கல. இவன் மட்டும் எனக்கு கிடைச்சானா அவங்க ஊருக்கு விரட்டிடுவான் அப்படின்னு சொல்றேன் நான்.
ஆ.
ஏன்னா என்னோட வேகம் எனக்கு தெரியும் இல்லையா.
ஓ! ஓ! ஓ!
தலையை தலையை ஐயோ அண்ணன் என்ன அடிச்சுடானாரு. நீங்க சொன்னா அடிப்பாங்கிறான். இல்லை எப்படி அடிப்பேன், நீங்க சொல்லுங்க நான் அடிக்கிறேங்க அப்படின்னு. சரி அட்ரா அப்படின்னு. சரி வணக்கம்னு ஒன்று வரும். சினிமா அதை ஒரிஜினல் ஃபைட் பண்றவங்க தொடர்ந்துட்டு அப்படி முண்டா தட்டு ஒரு வணக்கம் எடுப்பாங்க.
சரி, சரி.
ஸோ அந்த வணக்கம் எடுத்து அப்படி ஆஞ்சநேயர் மாதிரி அப்படி நிற்கிறேன். என்னன்னா எங்க வாத்தியார் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு, எனக்கு சொல்லி தரல.
ம்.
ஆனா பர்ஃபெக்டா நிற்கிறேன் நான், ஒரு சின்ன சேக் கூட இல்லாம அப்படி நிற்கிறேன்.
ம்.
அப்பெல்லாம் வேஷ்டி தான். இந்த வேஷ்டி இப்படி பிரிஞ்சுன்னா அது வந்து ஆஞ்சநேயர் தொடனியே சொல்லுவாங்க. அந்த முட்டி அது பிரிய நார் நாரா, எனக்கு நார் நாரா பிரியுது.
ம்.
வாங்கி வாத்தியார் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாரு, பையன் என்ன பண்றான், ஏதோ பண்றான் உங்களுக்கு அப்படின்னு பாக்குறாரு.
ம்.
வந்துட்டு அப்படி நிக்கிறேன் அப்படின்ட்டு அப்படியே எங்க வாத்தியார் காலில் அந்த பெருமழையில வந்து என் நெத்தியை வச்சு கும்பிட்றேன். யாருமே பண்ணல, நான் பண்றேன்.
ம்.
என்ன அவருக்கு ஒரு மாதிரி ஆச்சு, அதாவது எடுத்து விளையாடுறாங்க, கம்பெனிங்க எடுத்து கொடுங்கண்ணே அப்படின்னு. எனக்கு எனக்கு கொடுக்க விட மாட்டாங்களா, கொடுத்தாரு.
ஆ, ஆ, ஆ.
கொடுத்தோடனே திருப்பியும் இங்க அவர் காலில் விழுந்து கும்பிட்றேன். திரும்புறேன், சலாம் வரிசை, பறவை சலான்னு ஒரு சலாம்.
ம்.
அது என்ன கம்பு போடுறது கண்ணுக்கே தெரிய கூடாது.
ஓ!
நான் வந்து தண்ணிக்குள்ள சுத்தினவன், தெரியவே இல்லை.
சரி, சரி, சரி.
ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும் நைட்டு.
ம்.
சவுண்டு மட்டும் தெரியாது, கம்பு யாருக்கும் தெரியல. கும்பல்லாம் அப்படியே பத்து பத்து அடி தள்ளி விரட்டி ஓடிட்டாங்க.
ம். ம்.
ஏய் திரும்பி பார்த்தா அந்த ஆளை காணோம். ஏத்து அவளை போட்டி போடுறவன அந்த கூட்டத்துல எங்கேயோ நிக்கிறான்.
<laughs> சரி. ம்.
இங்க வாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீனே ஜெயிச்சுக்க போன்றான்.
<laughs> சரி.
இல்லை இல்லை நான் அடிக்கணும் அப்படின்றேன்.
ம்.
எல்லாம் தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டா ஒரு ஒரு பாடம் பண்ணி அடிச்சு ஒரே டைம்ல கம்பை ப பறந்துருச்சு. அவனுக்கு பயத்துல இருக்கான்ல அவன், அவனுக்கு தைரியம் வேணாம்ல, பயத்துல இருக்கான் இல்லையா?
சரி, சரி. ஆ, ஆ.
நான் கத்து கத்துக்கிட்டது என்னன்னா, என்னைக்கு தைரியம் அவனுக்கு இல்லையா அவன் தோத்துருவான்.
ம்.
ஏன் அப்புறம் கிக்கு வரேன் நான் இப்போ பிளாக் பெல்ட், இது இல்லாம பிளாக் பெல்ட் கராட்டா வேற கத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அது யாருக்கும் தெரியாது. ஒரு கிக் ஒன்று ஊக்குன்னு ஒரு கிக் அடிச்சு அடிச்சு அப்படி கீழே விழ வச்சுட்டு கம்போஸ் அங்கடா வந்து அடிக்கிற அப்படின்னா.
ஓ! ஓ!
என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த தெருவே கைத்தட்டுது, அந்த ஏரியாவே எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பப்ளிக் கைத்தட்டல் வாங்குறேன்.
ம். சரி.
ரொம்ப சந்தோஷமாச்சு எனக்கு, ரொம்ப பரவாயில்ல எவனா அடிச்சிட்டான்ட்டு.
வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. முறைப்படியான ஒரு பயிற்சி இல்ல.
இல்லை இன்னைக்கு அப்புறம் எங்க வாத்தியார் முறையா சொல்லித்தரார்.
அதுக்கப்புறம் அதுதான் உங்களுடைய ஆரம்பம் முறைப்படியான பயிற்சி இல்ல. பார்வை மட்டும் தான். பார்த்து பார்த்து தான் அதுவரையும் கத்துக்கிட்டீங்க.
ஆனா முறையான பயிற்சி தான்.
அதுக்கப்புறம் முறையான பயிற்சி ஒண்ணு ஒண்ணு எடுத்திருக்கீங்க.
இல்லை பார்த்தாலும் எங்க வாத்தியார் என்ன பண்றாரோ அப்படியே பண்ணேன். நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன், என்ன பண்றாருன்னு பார்த்துட்டு இருப்பேன்.
ம்.
இப்போ நுங்சாக்கெல்லாம் ப்ரூஸ்லி பார்த்தா கத்துக்கிட்டேன்.
சரி, சரி, சரி.
அது மாதிரி பார்த்த உடனே கத்துக்கிற மாதிரி நம்ம இது.
ம்.
அதனால எங்க வாத்தியார் அப்படி தோல்ல கை போடுற, யாரையும் தோல்ல கை போட மாட்டாரு.
ம்.
சைக்கிள் தான் இப்போ பெருசு. இப்போ ஜாகுவார் கார் வைக்கிறோமா, இப்போ சைக்கிளை போகும்.
ம், ம்.
சைக்கிளை போடுறா அப்படின்றாரு. சைக்கிளை பிடிச்சா என் தோள் மேலே கை போட்டே வர்றாரு.
ம். பெருமையா இருந்திருக்குமே!
ஆமா, எனக்கு பெருமை. என் வாத்தியார் யார்ட்டையும் அப்படி போட மாட்டார்.
ம்.
அப்படியே ஒரு டீ கடையில் போய் பால் ஒன்று வாங்கி தர்றாரு. யாருக்கும் வாங்கி தர மாட்டார், யாருக்கும் வாங்கி தர மாட்டார்.
சரி.
எத்தனை பேர் தான் எல்லாரும் பால். அப்ப என்ன பால் ரெண்டு பைசா மூணு பைசான்னு நினைக்கிறேன் பால் வாங்கி கொடுக்குறாரு. எல்லாம் வச்சிருக்காங்க, எல்லாம் குடிக்கிறாங்க. என் கிட்ட அவர் மட்டும் நிற்கிறாரு. சரிடா இது எங்க கத்துக்கிட்டான்னு கேட்கிறாரு.
ம்.
உங்கள்கிட்ட தானே கத்துக்கிட்டாங்களா? சரி, நான் தான் உனக்கு ஒன்றும் சொல்லி தெரியலடா, நீ எப்படிடா கத்துக்காங்க?
சரி.
இல்லைண்ணே நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க. எப்படின்னா நான் சொல்றேன்.
ம்.
என்னடா சொல்றா? ஆமாண்ணே. டேய் வேலைக்கு வர்ற வேலைக்கிழமை ஒரு பூஜை போடுறான், ஃபுல்லா சொல்லி தரேன்டா, இது மாதிரி ஒரு மாணவன் தான்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். சரி. ம்.
அப்போ ஒரு வாட்ச் ஒன்று கட்டியிருந்தேன். அந்த வாட்சை விற்று பட்டு வேஷ்டி துண்டு சட்டை அந்த பழங்களெல்லாம் வாங்கி கொண்டு போய் வேலைக்கிழமை பூஜை போட்டு அவர் அங்கேருந்து இங்கே கற்றுக் கொடுக்க முடியல அவருக்காக.
ம். ம்.
இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் சைக்கிளில் அவரை முன்னாடி உட்கார சைக்கிள் அழைச்சி போவேன்.
ஆ, ஆ.
ஏழு மணிக்கு அழைச்சிட்டு போய் எட்டு எட்டரைக்கு தான் போய் சேருவோம்.
ஓ!
போய் அங்கே போய் அவர் உட்காந்துக்குவார், எனக்கு சொல்லி தருவார், செய்ய ஆரம்பி- அது ஒரு நாலு வருஷம்.
ஆ.
அதில் முறையாக வந்து எல்லா கலைகளையும் வந்து முறையாக கற்றுக்கிட்டேன். முன்னாடி நான் ஏதோ தப்பு ரைட்டுன்னு இருக்கும்னு நினைப்போம் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் மேக்ஸிமம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கரெக்டாக பண்ணேன்.
ஆ, ஆ.
இதெல்லாம் சில நெளிவு சொல்லிகள்லாம் அவர் சொல்லி கொடுத்தாரு.
சரி.
அப்புறம் அந்த குத்து வருஷ மா எல்லாமே நான் எல்லாமே கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
அதில் எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு. அப்புறம் ஸ்டேட் லெவலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து திருச்சி ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, என்னை வந்து சாமின்னு கூப்பிடுவாங்க.
ம்.
சபரிமலைக்கு மாலை போடுவேன்.
ம்.
ஆஹ் சாமி மாதிரி யாரும் செய்ய முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீடு தாண்டாங்கன்னா, ஏன்னா சிலம்பம்னா எங்கள் வீட்டில் நான் இருந்தால் எனக்கு மாலை போடுவாங்க, நான் இல்லைன்னா எங்கள் வீட்டு கதவுல மாலை போட்டு போவாங்க.
ஓ! ஓ!
அந்த மாதிரி ஒரு பேர் ஆயிடுச்சு. இப்போ தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அங்கே வராங்க சென்னை திருச்சி.
ம்.
அவர் வரும்போது விளையாடணும். யார் விளையாடணும் நல்லா இருக்கும்னா எல்லாம் ஒட்டுமொத்தமா என்ன பேர் சொல்றாங்க, சாமியை விளையாட சொல்றாங்க. யா எம்ஜிஆர்னா பைத்தியம்.
சரி.
எம்.ஜி.ஆர் முன்னாடி விளையாடுனா எப்படி இருக்கும், அப்பா விட்டக்கூடாதுடா அப்படின்னு நினைச்சு என்னன்னா சுத்தி புளியங்கொட்டையை வச்சு அடிப்பாங்க.
கண்டிப்பா.
நான் வந்து படை விரட்டுதல் அந்த அந்த கலை பேர், அதை பண்ணணும். புளியங்கொட்டை என் மேல போடக்கூடாது.
ம்.
அது வந்து அவ்வளவு அப்ப என்ன வேகமா இருக்கணும் பாருங்க.
வேகம் இருக்கணும். அது ப-, கான்சென்ட்ரேஷன்லாம் இது இந்த மாதிரி விஷயத்துல கான்சென்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம்.
அப்படிதான் சிலம்பம் கத்துக்கிட்டா மட்டும் உள்ளங் உச்சந்தையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வேலை. வேற ஏதோ ஒண்ணு கரெக்ட்னா ஒரு பஞ்சு மட்டும் பண்ணுவோம், என்ன ஒண்ணு. இது வந்து எல்லாம் வேலை செஞ்சிருக்கும், மூளையும் வேலை செஞ்சுட்டே இருக்கணும்.
ம், ம், ம்.
அப்போ அது வந்து சுத்தும் போது வாத்தியார் நிக்கிறார், அவ்வளவுதான். அவர் ஏத்தாப்புல சுத்துறேன், அதான் சுத்துறேன். சுத்தி கித்தி முடிச்சேன் கேமரா ஒரே கைத்துட்டு எல்லா இடத்துலையும். அப்படி வணக்கம் எடுத்துட்டு அப்படி ஒருத்தர் கை மட்டும் பிடிக்குது. யாருன்னு பார்த்தா தொழிலாளர் நல அமைச்சர் மிஸ்டர் ராகவானந்தம். அந்த கால எம்ஜிஆர் அப்படியே கூப்பிட்டு போறாரு மேடைக்கு.
அந்த டைம்ல ஆ.
அப்படி நிக்கிறோம் பக்கத்துல பக்கத்துல. தலைவரை இவ்வளவு தூரத்துல அங்க பாத்துருக்கேன், இவ்வளவு பக்கம்லாம் பார்த்தது ஒரு தங்க சிலையை பார்த்தா அப்படி இருக்கு, அப்படி இருக்காரு தக்க தக்க
பார்த்தது இல்ல. எம்.ஜி.ஆர் அவர்கள். ஆ.
பார்த்த உடனே கட்டி பிடிச்சிட்டாரு.
ஆஹா.
இதுதான் பெரிய இது. ஏன்னா அவர்லாம் கட்டி பிடிப்பாரு நினைச்சு கூட கட்டி பிடிச்சா மட்டும் இல்லாம அப்படி தடை கொடுக்குறாரு முதுகுல.
ஆ.
மூச்சு வாங்குது இல்லையா, அப்படி மூச்சு வாங்கல, தடை தட்டி கொடு தடை கொடுக்குறாரு. என்ன பண்ற அப்படின்னு கேட்கிறாரு. சும்மா சொன்னேன், உங்க மாதிரி தான் ஐயா, நீங்க எதனா கெடுதல் நடந்தா அடிப்பீங்களா, அது மாதிரி இங்கே என்ன கெடுதல் அடிக்கிறது. ஏன்னா
உண்டு. அதெல்லாம் அந்த நாட்கள்ல உண்டா? இப்ப யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைங்களை யாரோ கூட அண்ணா இந்த மாதிரி பாருங்கண்ணே அப்படின்லாம் சொன்னா நீங்க
விரட்டி எடுத்துருவேன். அதெல்லாம் தீபாவளிக்கெல்லாம் போனா பொங்கல்லாம் அங்க வந்து செயின்லாம் பிடிப்பானுங்க. வேற நான் பைக்கெல்லாம் பிடிச்சு வைப்போம்.
சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
இவனை எங்க ஓடுறது, பிடிச்சி கொண்டு போய் போலீஸ்ல பிடிச்சிருவேன்.
ம்.
அதெல்லாம் பயங்கரமா அதெல்லாம் பண்ணுவோம். அது மாதிரி சொன்னோன்னே விழுந்து விழுந்து சிரிச்சாரு.
ம்.
சரி அப்படியா, சரி ஓகே, நாளைக்கு ரூமுக்கு வந்துட்டாரு.
ஆ.
ரூமுக்கு வந்தா அடுத்த நாள் காலையில ரூம் போறோம். போலீஸ் நிறைய இருக்கு. போலீஸ்னா எனக்கு கொஞ்சம் பயம், ஏன்னா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருந்தனால.
கேஸ் இருக்கா? கேஸ் இருந்திருக்கு அந்த டைம்ல?
ஆமா, ஏன்னா நம்மளதான் பிடிக்க இவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு நான் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
<laughs>
இப்போ எங்க தொகுதி எம்எல்ஏ வர்றாரு, முஸ்ரீபுத்தன். அவர் வந்து என்ன தங்க இங்க நிக்கிறாரு? இல்ல தலைவர் வர சொன்னாரு. ஓ, அவர் ஒன்று ஆறு மணிக்கு வச்சாங்க, இங்கே நின்றுட்டு அஞ்சு மணிக்கு வந்துட்டேன், ஆனா இங்க போலீஸ் நிக்குது, சரி வாயா சொல்லி அவர் கூப்பிட்டு போறாரு.
ஆ. ஆ. ம்.
தலைவர் செம்ம கோவத்துல இருக்காரு என் மேல. ஏன்னா வேற எந்த அப்பாயின்மெண்ட்லும் என்கிட்ட மட்டும் பேசணும், நான் ஒரு பெரிய மனுஷன் சொல்லி என்கிட்ட பேசணும்னு அவரு இப்படின்னா செம்ம கோவத்துல இருக்காருன்னு அர்த்தம்.
ஆ, பாருங்களேன்.
இப்படின்றாரா முஸ்லியா சொல்றாரு, அவர் கோபத்துல இருக்காரு பார்த்து பேசுங்கிற. கோபத்துல இருக்காரு, நம்ம எங்க அவர்கிட்ட என்னத்த பேசுறது?
ம்.
என்ன உன்னை எப்ப வருஷம் எப்போ வந்தாங்க அப்படின்னு ஒரு கோபமாவே கேட்கிறாரு. கண்ணெல்லாம் அப்படி ரெட் அவர் கேட்கிறாரு. இல்லைன்னா போலீஸா இருந்துச்சா அதான் வரல. போலீஸா உனக்கு என்னண்ணே, என்ன பிடிக்கதான் வந்திருந்தாங்க.
<laughs>
விழுந்து விழுந்து சிரிச்சு கண்ணெல்லாம் கழுவி துடைக்கிற, கண்ணெல்லாம் துடைக்கிற, கண்ணுல இருந்து தண்ணி வருது. ஐயோ ஒன்னும் பிடிக்கல, எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு. உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு இவ்வளவு போலீஸ் அப்படின்ற.
ஓ.
அப்பெல்லாம் தெரியாது.
விவரம் தெரியல உங்களுக்கு. ஆ.
நான் இல்லையா, நான் முதலமைச்சர்ல எனக்கு அப்படி பாதுகாப்புன்னு அப்புறம் சொல்ல கேட்கறாரு. என்ன சொல்றாரு, ஊருக்கு வர சொல்றாரு. நான் சொல்ல நிறைய கேஸ்லாம் இருக்கு என் மேல இருக்கு.
ம்.
உடனே அதிகாரியை கூப்பிட்டு பேசுறேன், என்ன கேஸ் நீ பாரு அவங்க மேல. சும்மா நான் நல்லது பண்றதுதான், கெடுதல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். தொண்ணூத்தி ஒன்பது கேஸ் ஒரு நாலஞ்சு நாள்ல எல்லாம் ரிலீஸ், ஒண்ணுமே இல்லை.
கிளியர் ஆயிடுச்சு.
ஏன்னா கேஸே கிடையாது, சும்மானா போட்டு வச்சிருக்காங்க.
ஓ!
ஒரு கேஸ் மட்டும் தான் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்புறம் சென்னைக்கு வந்தேன். தலைவர் வந்தா என்ன வந்து வந்துட்டு அங்கே வந்தது பெரிய பாட்டு என்னன்னா உள்ள விட மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
ஏன்னா எங்க அண்ணன் நம்பல முதல்ல.
ம், ம், ம்.
எங்க அண்ணன் வீட்டுல குன்றத்தூர் இருந்துச்சு. குன்றத்தூர் எங்க அண்ணன் வீட்டுக்கு போனேன்.
சரி.
எங்க அண்ணன் கிட்ட தலைவர் சொன்னாங்க, ஓ போயா, நாங்களே தலைவரை பார்க்கல இவர் பார்க்க போறாங்க அப்படின்னு எங்க அண்ணன் கிண்டல் பண்றாங்க.
ம், ம்.
சரி என்ன அடிச்சுக்கிட்டு வந்துட்டு போ, ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க.
ம். ஓ! பொய் சொல்லிட்டு த- தங்கறதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல வராங்க. ஆ.
நினைக்கிறாங்க, அப்படிதான் நினைச்சாங்க. அதை வச்சு எங்க அண்ணிட்டே சொல்றாங்க, இவன் எங்கன்னா சண்டை கண்டை போட்டு வந்திருப்பான் பாரு, அவனை வந்து சாப்பிட்டு ஒரு லெட்டர் எழுது அக்காவுக்கு அப்படிங்கிறாங்க.
சரி. ஆ.
அவங்களும் ஒன்றும் லெட்டர் எழுதிட்டாங்க. நான் வந்து சாப்பிட்டுருக்கேன். அப்போ ஒரு ஆயுத பூஜை வருது. ஆயுத பூஜை குன்றத்தூர்ல அந்த பெரிய சிவன் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ஸ்டேஜ் போட்டு சிலம்பெல்லாம் சுத்துறாங்க.
சரி.
நம்ம சும்மா இருப்போமா?
ம்.
நான் போய் கேட்கறேன், ஐயா நான் சிலம்பு சுத்தணும்.
ம்.
யாருங்க? நாங்க திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். எவ்வளவு நாள் சுத்துறான்? நான் இருபது நாள் கத்துக்கிறேன் அப்படின்னா.
ம்.
நான் கத்துக்கிட்டது பத்து வருஷம், இருபது நாள் கத்துக்கிறேன்னா அப்படியா சரி சுத்துன்ட்டாங்க.
<laughs>
கம்பு எடுத்தாதான் தெரியும், எல்லாம் தெரிச்சு போயிட்டாங்க.
ஓ!
அந்த மாதிரி வேகத்துல அவங்க சுத்தல, யாரும் சுத்தல, இன்னைக்கு வரைக்கும் சுத்தல அது.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் குத்து வருஷம் எடுத்தேன், செடி குச்சி சுத்துனேன், சுருள் சுத்துனேன், திருக்கவால் எடுத்து திருக்கவால் சுத்துனேன், நுண்சாக்கு வச்சேன் நுண்சாக்கு சுத்துனேன், கராட்டை கட்டா போட்டேன், எல்லாமே போட்டோன்னே அந்த ஊரே கை தட்ட ஆரம்பிச்சு.
ம், ம்.
அப்போ வந்து அங்க மாலை வாங்கி போட்டபோது ஒரு ரூபா ரெண்டு ரூபா வச்சு முந்நூறு ரூபா சேர்ந்துச்சு.
ம்.
அவ்வளவு பணம் சேருது.
ம்.
அப்ப பரவாயில்ல. அப்புறம் நூறு ரூபா கிரவுண்டு அங்க குன்றத்தூர்ல.
ம். சரி. ஓ!
முந்நூறுவானா எவ்வளவு பாருங்க. அப்ப பரவாயில்ல, செலவுக்கு நல்லா ஆச்சு அப்படின்னு.
ஆ.
சரி அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம், செலவுக்கெல்லாம் நம்ம இல்லை கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தோம்.
ஆ.
இப்போ எங்க வீட்டுக்கு வந்து எங்க அண்ணன் வெளியவே உட்காந்துருக்காங்க. நீ முதல்ல ஊருக்கு கிளம்புன்றாங்க. என்னன்னு அவன் யார் தெரியுமா அந்த குரூப்பு, அந்த குரூப்கிட்ட போய் நீ இப்படியே விளையாட்டு இருக்கா, ஒண்ணு எப்படியோ அடிப்பானுங்க நைட்டு.
ம்.
இப்போ ஊருக்கு போனா அண்ணா இப்போ பதினோரு மணி பஸ் எல்லாம் கிடையாதுண்ணே.
ம்.
இல்லை இல்லை நீ எப்படியோ ஊருக்கு போ. சரி என்ன பண்ண, நீ உள்ள போட்டு நான் வெளியே படுத்துக்கிறேன்.
காவலுக்கு.
ஆமா இவன் சொல்லி அப்போ தான் திண்ணை இருக்கும் எல்லார் வீட்லயும். இப்போ தானே திண்ணை இல்லை, திண்ணை இருக்கும்.
ம்.
எங்க அண்ணன் திண்ணை படுத்து நான் வந்து சேர் போட்டு எங்க அண்ணன் இப்படியே வந்து ஓட்ட. அப்பெல்லாம் பெரிய சாவி, எவ்வளவு பெரிய சாவி நம்ம கையிலேயே திறந்துடலாம்.
<laughs>
இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்க அண்ணன் யாரும் அடிச்சிடக்கூடாதுன்ட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ! ஓ!
அஞ்சு மணிக்கு வந்தானுங்க.
ம்.
ஆமா வந்து எங்க அண்ணனை கூப்பிடுறாங்க, எங்க அந்த பையன் விளையாண்டான், அவன் எங்க இருக்கான்?
ம்.
அவனுக்கு அவன் ஊருக்கு போயிட்டானே அப்படின்னா இந்த பார்க்கணும்னு நான் கதவை திறந்துட்டேன். எங்க அண்ணன் என்ன அடிச்சிடக்கூடாதுன்னு கதவை திறந்துட்டேன். தோனிக்கிறார் அண்ணன், அண்ணன் காலில் விழுந்தாங்க.
ஆ.
எங்களுக்கு கற்றுக் கொடுங்க
சரி, சரி, சரி. ஆ.
எங்க அண்ணன் அப்படியே மாறிட்டாங்க. அப்படியா சரின்னு சொல்லி அப்புறம் தான் எங்க அண்ணன் நம்பி ஒரு அம்மாவை கூப்பிட்டு தலைவரை கூப்பிட்டு ராமாபுரம் கூப்பிட்டு போய் சொல்றாங்க.
ம். ஆ. ம்.
அந்த அம்மா உள்ள விட மாட்டேன்ட்டாங்க.
ஏன்னா அந்த அம்மா அப்பாயின்மெண்டா இல்லைன்னு விட மாட்டேன்ட்டாங்க. இந்த அவர் அப்போல்லாம் போலீஸ் நிற்க மாட்டார். ஆப்டாயர் போட்டு மாணிக்கன் அவர் பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அவரு நிற்பாரு. நீ யாருனாங்க? திருச்சியிலேருந்து வரேன். தங்கம்மான்னு கேட்டாரு.
ம்.
ஆமா வா, தலைவர் ஒன்று சொல்லியிருக்காரு உள்ள வர சொல்லி.
ஓ!
எப்போ? நாலு மாசம் கழிச்சு வரேன்.
ஓ!
ஏற்கனவே சொல்லி தங்கன்னு ஒருத்தன் திருச்சியிலேருந்து வருவான், விட்டுறாத, அப்புறம் அவன் பாட்டு போயிடுவான்ட்டு வர சொல்லிருக்காரு.
ம்.
இப்போ இந்த அம்மா கூப்பிட்டு உள்ள போறேன் நான்.
ம். அனுப்ப மாட்டேன்ற அம்மாவ கூப்ட்டு. சரி, சரி.
போயிட்டு போனா தலைவர் வந்தோடனே எல்லாரும் வணக்கம் பண்ணாங்க. என்னை பார்த்துட்டாரு.
ம்.
பார்த்தோடனே உடனே கூப்பிட்டாரு. அவர் கூப்பிடும்போது என்ன பண்ணோம், எல்லாம் வழி விடுறாங்க. நான் போனேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
போய் எப்போ வந்தானாரு? நான் வந்து ரெண்டு மாசம் ஆச்சு. ஏன் இங்க வரலன்னாரு. எங்க அண்ணன் நம்பவே மாட்டேன்ட்டாங்க. போயா நானே, அப்பெல்லாம் எனக்கு டெக்னிக்கலா பேச தெரியாது. போயா நானே தலைவரை பார்த்ததில்ல, நீ போய் பார்க்க போறியா போயா அப்படின்னு நம்ப மாட்டேங்க. அப்புறம் எப்படின்னாங்க.
சரி.
அப்புறம் இதெல்லாம் சொன்ன உடனே விழுந்து சிரிச்சு சாப்பிட்டேன்னாரு. ஆ சாப்பிட்டேன். கையை கொடுத்து மோந்து பார்த்தாரு. நான் சாப்பிடல.
ஓ!
சாப்பிட போய் முதல்ல சாயங்காலம் மத்தியானம் வரேன்ட்டு சொல்லி சாப்பிட சொல்லிருக்கோம்.
ம்.
மத்தியானம் வந்தாரு. அப்புறம் நான் மூணு நாலு வருஷம் அவர் கூடவே இருந்தேன். அப்படின்னா அவர் தான் சினிமாவில் என்ன சேர்க்கிறாரு.
ஆ அதுதான்.
ஆமா, சினிமாவில் சேர்க்கும் போது எனக்கு வந்து மாஸ்டர் ஆகிறேன், ஃபைட்டர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாஸ்டர் ஆகிறேன். மாஸ்டர் ஃபர்ஸ்ட் படம் ஹிந்தி படம் எனக்கு.
ஆ.
ஹிந்தி படம்னா அங்கே வந்து தங்க படம்னா அவங்களுக்கு தெரியல.
ஓ!
அப்போ வந்து அவங்க தண்டர் தங்கம்னு வச்சுக்க அப்படின்னாங்க.
ம்.
தண்டர்னா இடி முழக்கம், அது உடனே இதாயிடும்.
இடி முழக்கம்.
அப்புறம் வந்து கராத்தே தங்கம் வைக்க சொன்னாங்க. எல்லாம் எனக்கு ஏதோ பேர் சரியா வரல. ஒரு நாள் நைட்டு ஒரு பன்னெண்டே கால் மணி இருக்கும், வெள்ளிக்கிழமைன்னு அன்னைக்கு. டைரக்டர் அப்படி உட்காந்துருக்காரு, கேமராமேனும் நாங்கள் உட்காந்துருக்கோம், ஷார்ட் சொல்லிக்கிட்டு இருக்கோம். டைரக்டர் ஜாகுவாருங்க வாங்க அப்படின்றாரு. கேமராமேன் சார் யாரும் கூப்பிட்றாரு வேற ஏதோ பேர்ல அப்படின்னேன். இல்லை உங்களை தான் கூப்பிட்றாரு நினைக்கிறேன் அப்படின்னா. சார் இல்லையே வேற ஏன் பேர் ஜாகுவாருங்க வாங்கங்கிறாரு. சார் நானா அப்படின்றேன். நீங்க தான் வாங்கங்கிறாரு. போறேன், பார்த்தா எல்லாம் ஒரே கைத்தட்டு.
ம்.
இன்னைக்கு உங்க பேர் ஜாகுவார், யாரும் மாற்றக்கூடாது, சும்மா சொல்லிட்டு மாத்துறீங்களா?
ஜாகுவார். இப்ப இந்த ஜாகுவார்ன்ற பேரு உங்களுக்கு தமிழகம் வைக்கல.
ஆஹா, இல்லை தமிழ்நாட்டில் உள்ள டைரக்டர் தான்.
ஓகே.
பட் பாம்பேல வச்சாங்க, பாம்பேல வச்சாங்க.
சரி, சரி. ம்.
அப்போ வந்து நான் சொன்னேன், சார் ஜாகுவார் அருமையான பேர், சிறுத்தை, கரும் சிறுத்தை, அதிகமான வேகம் உள்ளதை வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம். ம். ம்.
எங்கள் அம்மா அப்பா வச்சு சேர்த்துருங்க சார், தங்கத்தை சேருங்கன்னு ஜாகுவார் தங்கம் அப்படி வச்சோம்.
ம்.
அன்னைக்கு வச்சதுலேருந்து ஏறுமுகம் அப்படியே வந்து அவ்வளோ படம், ரெண்டாயிரம் படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கேன். இன்னும் கீழே எல்லாம் இருக்கு.
ம்.
பத்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கேன், கலைமாமணி வாங்கியிருக்கேன்.
ஓ!
எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த ஒரு என்ன சொல்றது, அவர் கொடுத்தது தான் எல்லாமே.
ம்.
அவர் கொடுத்த வரம்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக. ஆ. எம்.ஜி.ஆர் அவர்களுடைய அந்த நாட்கள்லயே நீங்க ஒரு வாலிப பிள்ளையா இருந்திருக்கிறீங்க. ஒரு காலம் கடந்திருக்கு.
அப்படி இருப்பேன்.
ஆ, ஆ. உங்களுடைய இது.
அவர் தான் இந்தியன் புரூஸ்லின்னு பட்டம் கொடுத்தாரு.
ஆ. உங்களுக்கு எத்தன வயசு ஆகுது?
Seventy three.
எழுபத்தி மூணு வயசு. ஒரு கோடி சின்ன வயசு.
சின்ன வயசா, சின்ன Number, just number, correct.
எழுபத்தி மூணு வயசு தானே ஆகுது? Just number.
இப்போ எனக்கு வந்து இவரு சொன்னார், நம்ம சமுத்திரகனி சார் சொன்னார், எனக்கெல்லாம் சொல்றீங்க ஜாகுவார் தங்கத்தை பார்த்தேன், எழுபத்தி மூணு வயசு அவருக்கு, அப்படி எடுத்து கிக் அடிச்சா நெஞ்செல்லாம் உடஞ்சி போயிடும்.
சரி. <laughs>
அவர் பார்க்கும்போது வயசு எல்லாம் தெரியல, ஒரு நம்பர் தான் அவருக்கு அப்படின்னு சொன்னார். அது மாதிரி தான்
வந்து நீங்க அந்த ஆசனங்கள், இந்த எக்ஸர்சைஸ் இதெல்லாம் கன்டின்யூ பண்ணி ம்.
என்ன ஆசனமானு சொல்லுங்க, நான் பண்ணுவேன்.
சரி, சரி.
அதெல்லாம் ரெகுலரா மூணு மணி நேரம். காலைல மூணு மூன்றரைக்கு எழுந்திருப்பேன்.
சரி.
ரெகுலரா ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் பண்ணுவேன்.
உம் எம்ஜிஆரை தொடர்ந்து அடுத்து அடுத்து நீங்க பெரிய ஆட்களுடைய இல்ல அடுத்த முதலமைச்சர்களுடைய அவங்களுடைய பழக்கங்கள் எப்படி இருந்தது?
ம். இல்ல, எம்ஜிஆர் கேக்குறீங்களா அடுத்த முதலமைச்சர்?
அடுத்த அடுத்த ஆட்கள் இப்ப அம்மா ஜெயலலிதா அம்மா பார்த்திருப்பீங்க.
ஆமா, இப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து நம்மெல்லாம் கர்ணன் எல்லாம் பார்க்கல, ஆனா கேட்டிருக்கேன்.
ம். ஆ.
கர்ணன் வந்து கிருஷ்ணர் வந்து தர்மர்கிட்ட ஒரு ஒரு தங்க மலை கொடுத்தாராம்.
ம்.
கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துரு அப்படின்னாராம். எத்தனை நாளைக்குள்ள கொடுத்துருக்காரு, அத்தனை நாள் கழிச்சு கிருஷ்ணன் வந்திருக்காரு.
சரி.
கொடுத்தாச்சானா எங்க கொடுக்க முடியல அப்படின்னாராம். அதே டேட்டு தான் கர்ணனுக்கும் கொடுத்துருக்காரு ஒரு மலையை கொடுக்க சொல்லி.
ம்.
சரி நீ கொடுத்துட்டல வா கர்ணனை போய் பார்க்கலான்னு கர்ணன்ட்ட போய் கேட்டிருக்காரு, எங்க மலைன்னு. அதை அன்னைக்கே கொடுத்துட்டேன் எல்லாத்தையும்.
<laughs>
அது மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருக்கும் வந்து எந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பொன்மன செல்வர், புரட்சி தலைவர், எப்படி வேணாலும் அவர் சொல்லலாம்.
கொடுத்து கொடுத்து சிவந்தகரம்.
அவர் மாதிரி கொடுத்தவங்க யாருமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. அந்த மாதிரி கொடுத்தவர் அவரு கிட்ட இருந்தது பாக்கியம்.
ம். ம்.
அவரு தான் புரட்சி தலைவி அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தி விட்டு எண்பத்தி ஒண்ணுல அம்மா வந்து கட்சியில சேர்றாங்க.
சரி. ஆ.
சேரும்போது என்னதான் பாடி கார்டா போடுறாரு.
ம்.
என் மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்கும் அவருக்கு, எவ்வளவு பேர் தெரியும் என்ன என்ன போடுறாரு.
பாருங்களேன். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
ஏன்னா சிலம்பம் சுத்தினா பின்னல. அதனால அம்மா வந்து அங்க அந்த ஊருக்கு போகும்போது கூட்டம் கூடும், பயங்கர கூட்டம்.
ம்.
அவங்களுக்கு முன்னாடி இறங்கி சிலம்பம் சுத்துவாங்க. அவங்க வர்றதுக்கு கரகரன்னு சுத்துவாங்க, கூட்டம் விலக அம்மா உள்ள சிரிச்சுட்டே உள்ள போயிடுவாங்க.
<laughs>
ஸோ அப்படியே அவங்க கூட பழகி பழகி ஒரு ஒரு வருஷம் அம்மாவுக்கு அவன் என்ன தெரியும். அதனால தான் எனக்கு நான் ரெண்டு தங்கப்பதக்கம் அம்மா கொடுத்தாங்க, ஒரு ஒன்றரை கிலோ தங்க யானை கொடுத்தாங்க.
ஓ!
அவங்க என் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க.
ம்.
ரெண்டு மூணு பிரச்சனைகள்லாம் வந்து நேரடியாக தலையிட்டு என் பிரச்சனை சால்வ் பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்க அம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா, புரட்சி தலைவர் இறந்ததுக்கப்புறம் கலைஞர் ஐயா எனக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டுருந்தாரு, போயிருந்தேன்.
ம். ம்.
அதுலேருந்து அவர் எனக்கு ரொம்ப பாசமாயிட்டாரு.
ம்.
அவர் வந்து அன்பா தங்கம் தங்கம்னு தான் என்னை கூப்பிடுவாரு.
ம்.
எங்க பார்த்தாலும் காரணத்தை பேசுவார் சிஎம் இருக்கும்போது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அது ஒரு பெரிய பாக்கியம்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் எடப்பாடியாரு, ஆஹ் இவரு நமக்கு நெடுஞ்செழியன் நல்லா தெரியும்.
ம். சரி, சரி.
ஜானகி அம்மா சொல்லவே வேண்டியதில்லை, அவங்க தெரியும். அப்புறம் வந்து என்டிஆர், அவரு கூட நிறைய படம் பண்ணேன் இல்லையா.
ம். தெலுங்கு. ஆ, ஆ, ஆ.
அவரு நல்லா என் மேல அவ்வளோ அன்பா இருப்பார் என்டிஆர். அப்புறம் அங்க பாண்டிச்சேரி மூணு சிஎம் எனக்கு நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓ!
இப்போ இருக்கிற இப்போ இவர் நம்ம ஸ்டாலின் ஐயா, அனைவருமே எனக்கு வந்து ரொம்ப நட்பா இருப்பாங்க.
ம். பல முதலமைச்சர்களை பார்த்துட்டு தான் இருக்கீங்க இன்னைக்கு இல்லையா?
ஆமா,
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அப்போ எம்ஜிஆர் ஐயால இருந்து அடுத்து ரஜினி, கமல், அடுத்து இப்ப இருக்கக்கூடிய அவங்க வரைக்கும் எங்கேயோ போயிட்டு எப்படி எப்படியோ வந்துட்டு இருக்கீங்களா?
சிவாஜி கணேசன்.
அப்ப ஆரம்பிச்சு இப்ப இருக்கக்கூடிய கலைஞர்கள் வரையும் நீங்க தொட்டு இருக்கிறீங்களே, எப்படி?
ஆமா, இல்ல அது வந்து அதான் நான் அப்போ வந்து நான் சினிமாவில் என்னை தலைவர் சேர்த்து விட்டாரு வழியா எனக்கு வேலை கிடைக்கல.
ம்,
யாருமே தரமாட்டேன், நான் குள்ளமா இருக்கேன்ல, அதனால தரல.
சரி சரி.
எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஜஸ்டி மாதிரி போனா அப்படியே பார்த்துட்டு நான் போயிடுவேன்.
ம்.
அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் தான் சொல்லி இந்த இதயக்கனிலாம் படம் பண்ண ஃபைட் மாஸ்டர் சங்கர் மாஸ்டர் அவர் கூப்பிட்டு அந்த தம்பி அவனை ஒரு வேலைக்கு போடு அப்படின்னோடனே ஃபர்ஸ்ட் படம் சில்க் சிம்லா டூ போட்டாங்க.
ஆ. ம்.
மீசெல்லாம் எடுத்து கண்ணுல எல்லாம் எல்லாம் எடுத்து டூ போட்டாங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் படம் அதான் பண்ணேன்.
சில்க் சுமிதாக்கு டூப் போட்டிருக்கீங்க நீங்க.
ஃபர்ஸ்ட் டூப்பே அவங்களுக்கு தான்.
சரி சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இன்னொரு படம் மோகன்லால் மம்முட்டி கூட ஒரு படம்.
ம்.
அதுல வந்து நான் ஃபைட்டு பண்ணும்போது எல்லாருமே மறந்துட்டாங்க. என்னன்னா கிக்கெல்லாம் அப்படி அடிச்சாக்க கண்ணுக்கே தெரியாது, அவ்வளவு வேகத்துல போவேன்.
ம், ம்.
எல்லாருமே ஐயோ ஹீரோ அடிச்சிருவாயா அப்படின்லாம் பயமுறுத்துவோம். அந்த அளவுக்கு வேகமா போவேன்.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கிட்ட அவங்ககிட்ட போயிட்டு பண்ணேன்.
ம்.
அவருக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன.
ம்.
அப்புறம் ஜெய்சங்கர் சார், ரவிச்சந்திரன் சார், சிவகுமார் சார், இது மாதிரி அந்த வருஷம் ஃபுல்லாவே எல்லார்ட்டையும் நான் ஃபைட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
அந்த காலத்துல என்டிஆர் பண்ணேன், கிருஷ்ணா கிருஷ்ணாவுக்கு பர்மனன்ட் டூப் நான் தான்.
ஓ!
ஆமா, அவருக்கு இப்போ ஒரு ஒரு மகேஷ் பாபு அப்பா இருக்காங்க இல்லையா, பர்மனண்டா நான் தான் டூப் கரெக்டா இருப்பேன்.
ஆமா, ஆமா. சரி, சரி, சரி.
அவர் டூப்பு. அது மாதிரி அமிதாப் பச்சன் என்னை கூப்பிடுவார். அமிதாப் பச்சன் கூட சண்டையும் பண்ண முடியாது, டூப்பும் போட முடியாது.
ம். ஏன்னா அவரு ஹைட்டு.
அவர் கம்போசிங் ரசிப்பார். என் கம்போசிங் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, சரி. ம்.
அடிச்சு அடிச்சு டப் மாட்டுவாங்க. அவர் ரொம்ப லைக் பண்ணுவார். என்ன அவன் எப்படி பண்றான் அப்படிம்பாரு. எல்லாமே என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு காமிப்பேன். வாழ் படம் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
அதனால அவருக்கு பிடிக்கும். தர்மேந்திரா, உம் இங்க அண்ணா, ஆஹ் கர்நாடகத்துல ராஜ்குமார் அண்ணா, எல்லாமே என் மேல மேல அவ்வளவு பாசமா இருந்தாங்க.
ம். ம்.
அவ்வளவு படங்கள் பண்ண, அதாவது ரெண்டு வேலை இல்லாம இருந்தேன்ல, இப்போ வீட்டுக்கு வர்றதுக்கு நேரம் இல்லாம இருந்தேன்.
ம். அவ்ளோ பிஸி ஆயிட்டீங்க.
ஒரு நாளைக்கு நாலு படம் பண்ணுவேன்.
ஓ!
நாலு மாசம் கூட்டு போவாங்க, நாலு சம்பளம் வரும்.
ஓ! ஓ! ஆ.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. அப்படி பிஸி ஆயிட்டேன்.
ம்.
அப்போதான் சந்திரகுமார் அவர்கள் வந்து என்ன மாஸ்டரா கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் படம் மீனா பஜார்னு ஹிந்தியில பண்ணேன்.
ம்.
அது வந்து தான் பெரிய ஹிட்டு. பெரியனா இரநூத்தம்பது முந்நூறு நாள் போச்சு.
ம், ம்.
அதுல இருந்து அங்கே தொண்ணூத்தொன்பது படம் பண்ணேன்.
அடேங்கப்பா!
ஹிந்தியில மட்டும் தொண்ணூத்தொன்பது. அப்புறம் மலையாளம் தெலுங்கு போனேன். தெலுங்கு போயிட்டு மலையாளம் போனேன். மலையாளம் போயிட்டு கன்னடம் போயிட்டு தமிழுக்கு வந்தேன்.
ஓ! இங்கெல்லாம் போயிட்டு தான் தமிழ்த்துக்கே வந்திருக்கீங்க.
ஏன்னா அப்போ எனக்கு டைமே இல்லை, இல்லைன்னா இங்கே யாரும் தெரியாது.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.